வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தட்டோடு பதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவகாசியில் வந்து கட்டிட வேலைகள் ஃபினிஷிங் முடிய போகிறது. இப்போ வந்து தட்டோடு பதிக்கிற வேலை ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுருக்கி அடித்தாச்சு, அது எப்படி என்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செங்கப்பொடி, செங்கல் அரைக்கல்லாக வரும். அந்த கல்லை உடைத்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு மூணு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு உடச்சி இதைத்தான் வந்து மாடியில் வந்து சுருக்கி அடிக்கணும். இது கூட வந்து சுண்ணாம்பு பவுடர், சுண்ணாம்பு பவுடர் கிடச்சாலும் சரி, அல்லது கல் வாங்கி நீத்தினாலும் சரி, எப்படியோ நம்ம எடுத்து ப பயன்படுத்திக்கலாம். இதுக்கு வந்து தட்டோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எட்டு இன்ச்சு கல். இப்போ பொதுவாக வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து சைஸு குறைச்சிட்டாங்க. மொதல் ஒம்பது இன்ச்சு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஏழு இன்ச்சு ஆறு இன்ச்சு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சுத்தமாக எட்டு இன்ச்சு இருக்குது. நேரடியாக போய் வாங்கிட்டு வந்த கல். இந்த கல்லை தான் பதிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கி அடிக்கிற வேலை வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிஞ்சு மேலே தட்டோடு எம்சாண்டு எல்லாம் ஏற்றி வச்சாச்சு.